தமிழர் தாயகமெங்கும் தியாக தீபம் திலீபனின் இறுதி நாள் நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. நவீன பாதுகாப்பு அம்சங்களுடன் வாகன இலக்கு தகடுகள் அமைச்சர் பிமல் அறிவிப்பு. ஜப்பானுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை ஆரம்பித்த ஜனாதிபதி. இலங்கைக்கு கடத்த முயன்ற 50 கிலோ கஞ்சா பறிமுதல். தியாக தீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவு நிகழ்வு இன்றைய தினம் வடக்கு கிழக்கின் பல பாகங்களில் இடம்பெற்று வருகின்றது. தமிழ் மக்களின் விடுதலைக்காக 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்த தியாக தீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தலின் இறுதி நாள் நிகழ்வு இன்று யாழ் நல்லூரில் அமைந்துள்ள திலீபனின் நினைவிடத்தில் நடைபெற்றது. தியாக தீபம் திலீபனின் ஆகுதியான நேரமான காலை 10:48 மணிக்கு சுடரேற்றப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அத்தோடு தியாகி திலீபனின் இறுதி நாள் நிகழ்வுகள் பருத்தித்துறை தியாக தீபம் திலீபன் நினைவாலயத்தில் காலை 8 மணி முதல் அடையாள உண்ணாவிரதத்துடன் வடமராட்சி மக்களால் நினைவேந்தப்பட்டது. மாவீரர்களான புட்சி தமிழ் அவர்களது பெற்றோர் பரஞ்சோதி தவமணி அவர்களால் பொது ஈகச் சுடர் ஏற்றப்பட்டது. தியாகி திலீபன் அவர்களது திருவுருவப்படத்துக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கலந்து கொண்டவர்களால் மலர் அஞ்சலிகள் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் பருத்தித்துறை மௌலவி, இந்து சமய குரு, அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு தியாகி திலீபன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதேவேளை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்கத்தினரின் ஏற்பாட்டில் தியாகதீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவு நாளானது இன்றைய தினம் புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் நடைபெற்றது. புதுக்குடியிருப்பு வர்த்தக சங்க தலைவர் நவநீதன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த அஞ்சலி நிகழ்வில் புதுக்குடியிருப்பு வர்த்தகர்கள் தங்களது கடைகளை மூடி தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தினர். பொது சுடரினை சட்டத்தரணி தனஞ்சயன் ஏற்றிவைக்க அதனைத் தொடர்ந்து தியாக தீபம் திலீபனின் உருவப்படத்துக்கு வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டு நினைவுரையுடன் அஞ்சலி நிகழ்வு நிறைவடைந்தது. அதேபோன்று திருகோணமலை சிவன் கோயிலடி முன்றலிலும் தியாக தீபனின் அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்றது. இதனை சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்தனர். புதிய பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய புதிய வாகன இலக்கு தகடுகள் எதிர்வரும் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் விநியோகிக்கப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்று வாய்மூல வினாக்களுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது சந்தையில் வாகன இலக்க தகடுகள் இல்லாத பெருமளவான வாகனங்கள் உள்ளன. முந்தைய வர்த்தக நிறுவனங்களுடன் அரசியல் நடவடிக்கை, ஊழல் மற்றும் பொறுப்பற்ற தன்மையால் மோட்டார் வாகன திணைக்களம் சுமார் 10 ஆண்டுகளாக முன்னேறவில்லை என்று அமைச்சர் சுட்டிக்காட்டினார். புதிய சாரதி அனுமதி பத்திரம் தயாரிக்கப்படும் என்றும் வாகன இலக்க தகடுகள் இல்லாத வாகனங்களுக்கு அடுத்த வாரம் தற்காலிக தீர்வுகள் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவுக்கு மேற்கொண்ட விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவுறுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பான் நோக்கி புறப்பட்டு சென்றுள்ளார். ஜனாதிபதி நேற்றிரவு ஜான் எஃப் கென்னடி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஜப்பான் நோக்கி புறப்பட்டு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி முதல் 30 வரை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த விஜயத்தில் கலந்து கொள்கின்றமை குறிப்பிடத்தக்கது. தமிழகம் மண்டபத்திலிருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக காரில் எடுத்து வரப்பட்ட 50 கிலோகிராம் கஞ்சாவை மத்திய புலனாய்வுத்துறையினர் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் கடற்கரையிலிருந்து இலங்கைக்கு கஞ்சா கடத்தப்பட உள்ளதாக திருச்சி மத்திய புலனாய்வுத்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து மண்டபம் பாம்பன் கடலோர பகுதிகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் மண்டபம் கோயில்வாடி கடற்கரை பகுதியில் கடந்த புதன்கிழமை இரவு வந்த காரை புலனாய்வுத்துறையினர் நிறுத்தி சோதனையிட முயன்றனர். அப்போது காரில் இருந்தவர்கள் கோவில்வாடி கடற்கரையில் தலா 2 கிலோ எடையுள்ள 50 கிலோ கஞ்சா பொட்டலங்களை வீசிவிட்டு காருடன் தப்பிச் சென்றனர். இதனையடுத்து கஞ்சா பொட்டலங்களை கைப்பற்றிய அதிகாரிகள் அவற்றை மண்டபம் சுங்கத்துறை அலுவலகத்தில் ஒப்படைத்தனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கஞ்சா பொட்டலங்களை வீசிவிட்டு காரில் தப்பிச் சென்ற நபர்களை தேடி விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக குழு உறுப்பினரான ஹெகல்பத்ர பத்மே மறைத்து வைத்திருந்ததாக கூறப்படும் 500க்கும் மேற்பட்ட துப்பாக்கிகள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன. மேல் மாகாண வடக்கு குற்றவியல் பிரிவு முன்னெடுத்த விசாரணைகளுக்கு அமைய இந்த தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன்படி பேலியகொட மீன் சந்தைக்கு அருகில் இருந்து T56 ரக 4 மெகசின்களும் மைக்ரோ பிஸ்டலையும் போலீசார் மீட்டுள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான ஹெகல்பத்ர பத்மே என அழைக்கப்படும் மன்தினு பத்மசிறி உள்ளிட்ட பல பாதாள உலக குழு உறுப்பினர்கள் சமீபத்தில் இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்டு பின்னர் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். இவர்களை தடுத்து வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டுக்கான அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான தேசிய மட்ட குத்துச்சண்டை போட்டி செப்டம்பர் மாதம் 21 முதல் 25 வரை கொழும்பு ரோயல் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த போட்டியில் TMA அகாடமியினூடாக மாவட்ட குத்துச்சண்டை பயிற்றுனர் தேசிந்தனின் வழிகாட்டுதலின் கீழ் இரணைப்பாலை ரோமன் கத்தோலிக்க மகா வித்தியாலய மாணவி மோகனதாஸ் அபிசாலினி 16 வயதுக்குட்பட்ட 50 தொடக்கம் 52 கிலோ பிரிவில் வெள்ளிப்பதக்கம் வென்று பாடசாலைக்கும் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கும் வடமாகாணத்துக்கும் பெருமை சேர்த்துள்ளார். இது குறித்த பாடசாலை வரலாற்றில் தேசிய ரீதியில் பெறப்பட்ட முதல் பதக்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாணவியின் வெற்றிக்கு பாடசாலை அதிபரின் ஊக்கமும் பெற்றோரின் உறுதுணையும் பெரிதும் காரணமாக அமைந்துள்ளது. மேலும் கடந்த ஆகஸ்ட் 25 முதல் 30 வரை காலி மாநகர சபை மைதானத்தில் நடைபெற்ற 49வது தேசிய குத்துச்சண்டை போட்டியில் அதே TMA அகாடமியின் பயிற்சியில் பங்கேற்ற இந்திரசேகரம் லதுசனா 50 தொடக்கம் 52 கிலோ பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்று முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திருந்தார்.